அன்புள்ள தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்துகிறவர். அல்லேலூயா, ஆமென். ஆபத்து நாளில் கூட அவர் நமக்கு அனுகூலமான துணையாக இருப்பார். ஒரு சமயம் போரில் ஒரு பெரிய யுத்தம் நடந்துகிட்ருக்கு. அந்த குடும்பம் காப்பாற்றப்படணும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, பூமிக்கு அடியில் ஒரு புதைக்குழி தோண்டி அதுக்குள்ளே போயிடுறாங்க. எல்லாம் யுத்த சத்தம் வெளியில் கேட்குது. ஆனால் கர்த்தர் அவங்கள 3 நாட்களும் அந்த புதைக்குழியில் அற்புதமாக ஒரு குட்டி குழந்தை இருந்துச்சு, அற்புதமாக பாதுகாத்தார். அவங்க ஆபத்து நாளில் அந்த பிள்ளைக்கு அந்த 3 நாட்களும் ஸ்தோத்திரம் சொல்லி, ஆமென், அவங்களுக்கு தண்ணி சின்ன உணவுகளை மட்டும் கொடுத்து 3 நாட்களும் அந்த முழு குடும்பமும் இந்த புதைக்குழியிலேருந்து ஆச்சரியமாக வெளி வந்தாங்க. இப்பவும் நம்ம பார்க்குறோம், லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் அப்படியே அந்த மலைப்பகுதிகள் பல இடங்கள் அப்படியே எரிந்து கொண்டிருக்கிற காட்சிகளை பார்க்குறோம். அமெரிக்காவில் இது ஒரு பெரிய வரலாற்றில் இல்லாத ஒரு பெரிய சேதம். கர்த்தரே தெய்வம் இல்லை அப்படி சொல்லி ஒரு கூட்டம் அங்கே நிராகரிச்சிட்ருக்கிற சமயத்தில் ஆண்டவர் வல்லமை உள்ளவர்னு சொல்லி அநேகர் சாட்சி சொல்லும் பொழுது அங்கே கர்த்தர் பலமாக இறங்கி கிரியை செய்தார். யாரெல்லாம் இந்த தெய்வம் எங்களுக்கு வேண்டாம், இந்த கடவுள் வேண்டாம், எங்கள் தேசத்தை விட்டு போட்டுன்னு சொல்லி சொன்னவங்க, ஆமென், மிகப்பெரிய ஆட்கள், அவங்க வீடுகள்லாம் சாம்பலாய் போனதை பார்க்குறோம். ஆண்டவருக்கு முன்பாக நம்ம தாழ்த்தி நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நமக்கு கணக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாருன்னா நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. ஆண்டவரே கிருபப்பா, கிருபப்பா, இறங்கி எங்களை பாதுகாத்து கொள்ளும்ப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு இதுவரை எங்களை நடத்தினீங்களே, இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாளும் அற்புதமாக நடத்தினீங்களே, நன்றி நன்றிப்பான்னு சொல்லி சேர்ந்து நல்லா கரங்களை தட்டி ஆண்டவரை துதித்து பாடுவோமா? இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே, நன்றி ஐயா. ஆண்டவர் உயர்த்தி பாடுவோமா? தண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன் உம்பலத்தால். இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே, நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே, நன்றி ஐயா. தண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், மதிலை தாண்டினேன் உம்பலத்தா. தண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், மதிலை தாண்டினேன் உம்பலத்தா. நன்றி நன்றி ஐயா.
உம்மை உயர்த்திடுவே. எல்லாரும் சொல்லுங்க, நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. ஆபத்து நாளில் அனுகூலமான துணையுமானீரே நன்றி ஐயா. ஆபத்து நாளில் அனுகூலமான துணையுமானீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. தண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், மதிலை தாண்டினேன் உம்பலத்தா. தண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், மதிலை தாண்டினேன் உம்பலத்தா. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. அல்லேலூயா. சோதனை எல்லாவற்றையும் தாண்டி ஆமென் இந்த ஆண்டில் ஒரு மாதத்தை முடிக்க வைத்திருக்கிறார். ஆண்டுக்கு நன்றி செலுத்துவோம், ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையினின்று விலக்கி காத்து கொள்ளுவார். கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையினின்று விலக்கி காத்து கொள்ளுவார். ஆம் பிரியமானவர்களே, தெசலோனிக்கே பட்டணத்திற்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிற ஒரு அழகான கடிதம். ஆமென். உங்களை பலப்படுத்துகிறவர் அவர், அவர் உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார், நிச்சயம் உங்களை கைவிட மாட்டார், எல்லா தீமையிலிருந்து உங்களை விலக்கி காத்துக்கொள்வார். இவ்வளவு ஆச்சரியமாய் கர்த்தருடைய பிள்ளைகள் ஆமென் ஒருவரை ஒருவர் தேற்றுகிறதை பார்க்கிறோம், ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்துகிறதை பார்க்கிறோம். காரணம், கர்த்தர் மேலே அவங்க சார்ந்திருந்ததுனால, கர்த்தருடைய அந்த அபிஷேகத்தோட ஆசீர்வாதத்தின் நன்மைகளை அவங்க பெற்றுக்கொண்டதுனால ஆமென் அந்த பட்டணத்திற்கு அழகாக எழுதுகிறார். எவ்விடத்திலும் ஆமென் கர்த்தருடைய வசனம் ஆமென் உங்கள் மூலமாக பரம்பி மகிமைப்படுகிறதற்கு கர்த்தர் உதவி செய்கிறவர். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆமென். உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றி முடிப்பார், சரியாய் செய்வார். இந்த நாட்களில் அவர் எதை உங்களுக்கு செய்யணும்னு நினைச்சாரோ அதை நிச்சயமாக செய்வார், உங்களை ஸ்திரப்படுத்துவார்.
ஸ்திரப்படுத்தி உங்களை சரியாய் தீமை நின்று விலக்கி காத்து கொள்ளுவார். விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. எல்லா தீமை நின்று நம்ம விலக்கி காத்து கொள்ளுகிற தேவன். ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் நீர் உண்மையுள்ளவராயிருந்து எங்கள் மேலே அநீதி செய்கிறவர், எல்லா அநியாயங்களையும் நீக்கி எங்களுக்கு பலன் தருகிறவர், நன்மை தருகிறவர், சுகம் தருகிறவர், பாதுகாப்பு தருகிறவர், ஸ்திரப்படுத்துகிறவர். ஆண்டவரே, நீர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் மாறுவதில்லை, மறைவதில்லை அப்பா. ஆண்டவர், இதுவரை நீர் நடத்தினீர் அப்பா, ஒரு குறையும் இல்லாமல் எங்களை நடத்தினீரே. உமக்கு கோடி கோடி நன்றிகளை நாங்கள் செலுத்துகிறோம். கொடா கோடி துதிகளை நாங்கள் ஏறெடுக்கிறோப்பா. ஆபத்து நாட்களில் எங்களுக்கு அனுகூலமான துணையை தந்து, பாதுகாப்பை தந்து, ஒவ்வொரு நாளும் எங்களை போஷித்து காத்து கொண்டீங்க. உமக்கு கோடா கோடி நன்றிகளை செலுத்துகிறோம். தேவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும், பலப்படுத்தும், அவர்களை மூடி மறைத்து கொள்ளும். சகல நன்மையும் கிருபையும் அவர்களை தொடரட்டும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம், ஜெபங்கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Thank you. God bless you. God bless you.